ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், டிசம்பர் ஏழு சனிக்கிழமை, காலை பன்னிரண்டு மணி வரை சஷ்டி, பிறகு சப்தமி. ஓகேங்களா? சப்தமி திதி வந்துடுது. இன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், சித்த யோகம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பான நாள் இன்று. சித்த யோகம் நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்ப மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வந்து கிழக்கு, தயிர் சாப்பிட்டு போங்க. மேஷம், தொழில் வியாபார லாபம், உயர் பதவிகள் வரும். ஓகேங்களா? தொழில்ல வியாபாரத்தில் லாபம் இருக்குங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கு உயர் பதவிகள் இன்று தேடி வரும். கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷபம், முயற்சிகள் மூலம் தொழிலில் வெற்றி, எழுத்தாளர்களுக்கு முன்னேற்றம். உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக தொழிலில் வெற்றி. கரெக்டா வந்து ஒரு ஆர்டர் பேசுறதுக்கு வந்து அந்த அதுக்கான ட்ரை எல்லாம் பண்ணுவீங்க இன்னைக்கு. ஓகேங்களா? ட்ரை பண்ணுவீங்க. இந்த ஆர்டரை வந்து நம்ம என்ன எப்படியாவது நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றி, எழுத்தாளர்களுக்கு முன்னேற்றம். ஓகேங்களா? ரைட்டர்ஸ் ரைட்டர்ஸ் கலைத்துறையில இருப்பீங்க, இல்லை அப்படின்னா வந்து சின்ன திரையில வந்து அதுக்கான டயலாக்லாம் எழுதி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்று முன்னேற்றம். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து தேடி வரும் இன்னைக்கு. மிதுனம், பாக்கியங்கள் தேடி வரும், தந்தையால் நன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வருங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. நீங்க என்ன விஷயம் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது சுபகாரிய நிகழ்வுகள் எதா இருந்தாலும் சரிதாங்க, பாக்கியங்கள் தேடி வரும், நல்ல விஷயம் தேடி வரும். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்களும் இன்று நடக்க போகின்றது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க, நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. கடகம், எதிர்பாராத சங்கடங்கள். ஓகேங்களா? கடகம் வந்து எதிர்பாராத சின்ன சின்ன சங்கடங்கள் எல்லாமே இருக்கு. அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இன்று அதாவது கடகராசியில் இருக்கிற புனர்பூச நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமங்க இன்னைக்கு. ஓகேங்களா? புனர்பூச நட்சத்திரக்காரங்க கவனமா இருந்துக்கோங்க. வெளியில வாகனத்தை போகும்போதும் சரிதான், இல்ல பின்ன வந்து ஆபீஸ்ல வேலை பார்க்க போறப்பவும் சரிதான். பாஸ் வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருப்பாரு, அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்தோடனே அந்த ஃபைல் ரெடி பண்ணி கொடுன்னு சொல்லியிருப்பாங்க முதல் நாள். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அலுவலகம் சம்பந்தமான வேலைகள் என்னென்ன இருக்கோ கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க காலையில போய் அது தொடர்பான வேலைகள் எல்லாம் பாருங்க. சந்திராஷ்டிரமத்தினால் பலவிதமான இன்னல்களிலிருந்து நீங்க விடுபடலாம். யாருங்க? புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மட்டும். சிம்மம், வாழ்க்கை துணை மூலமாக நன்மைய நன்மைகள், பரிசுகள். ஓகேங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். பரிசுகள், பாராட்டுகள் இன்று உங்களுக்கு உண்டு. கன்னி, வியாபாரத்தில் லாபம், வேலை வாய்ப்பு தேடி வருங்க. சரியா? சரிங்களா? வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்று. அதே டைம் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் தேடி வரும். சரிங்களா? வேலை வந்து ரொம்ப நாளா தேடி இருப்பீங்க, அந்த வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும் இன்னைக்கு. துலாம், பூர்வீகத்தால் நன்மை, மனமகிழும் நிகழ்வுகள்.
சரிங்களா? பூர்வீக சொத்து வந்து நமக்கு கிடைக்குமா? பூர்வீகத்தின் மூலமா வந்து ஒரு ஒரு இதை சேல்ஸ் பண்ணோம், அது மூலமா பண வரவுகள் வருமா? தாராளமாக வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா மனமகிழும் நிகழ்வுகள், மன சந்தோஷப்படுமா சந்தோஷப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தைங்க நம்ம பேச்சு கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ மனம் மகிழும் நிகழ்வுகள். விருச்சிகம், ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். வாகன யோகம் உண்டு. இன்று இன்று வாகன யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து ரொம்ப நாளா வந்து தொழில பெரிய லெவல்ல ஒரு முன்னேற்றம் இல்லையேன்னு ஒரு கவலையோட இருப்பீங்க இல்லையா? இன்று தொழிலில் லாபங்கள் முன்னேற்றங்கள் உண்டுங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வாகன யோகம். வாகன யோகம்னா வாகனம் வாங்குறதுனாலும் சரிதான், இல்ல பின்ன வந்து ஒரு ஒரு பிசினஸ் சம்பந்தமா வந்து ஒரு கார்ல போயிட்டாவது வருவீங்க. சரிங்களா? தனுசு, கடன் தீர்க்கும் முயற்சி, எதிர்பாராத தொந்தரவுகள். சரிங்களா? கடன்களை தீர்ப்பதற்கு என்னென்ன என்னென்ன பண்ணலாம், என்னென்ன விஷயங்களுக்கு ஃபுல்லா ஒரு லிஸ்ட் அவுட் போய் எடுப்பீங்க. இதை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில சங்கடங்கள், சில விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க இன்னைக்கு. மகரம், வருமானம் பெருகும், நண்பர்களால் நன்மை. ஓகேங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து இன்று வருமானம் பெருகும். அதே டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கும்பம், வேலை வாய்ப்பு தேடி வரும், கடன் வாங்கும் சூழல். சரிங்களா? வேலை வாய்ப்பு வந்து இன்று தேடி வருங்க. போன் பண்ணி கூப்பிடுவாங்க. இல்ல அப்படின்னா வந்து நீங்க ஒரு இடத்துல வந்து சொல்லி வச்சிருப்பீங்க, அவங்க வந்து உங்களை வந்து கூப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு தகவல் வந்து இன்னைக்கு வரும். கடன் வாங்கும் சூழல், வீடு சம்பந்தமான விஷயத்துக்கு, அதாவது வீட்டுல வந்து சில செலவுகளுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்ட்டு கடன் வாங்கும் சூழலும் வந்து இன்று உண்டு. மீனம், தொழில் தொடர்பான பயணம், விரயங்கள். சரிங்களா? தொழில் தொடர்பாக வந்து ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் வந்து கான்ட்ராக்ட் சம்பந்தமா இருந்தாலும் சரிதான், அந்த பிசினஸ் சம்பந்தமான விஷயத்தை பேசுறது வந்து இன்னைக்கு ஒரு பயணம் போவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் இருக்கு. ரொம்ப செலவுகள் பண்றதுல ரொம்ப கவனமா இருந்தவங்க மீன ராசிக்காரங்க. இப்படி பண்ணீங்கன்னா அந்த விர அந்த விரயங்களை வந்து கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிட நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.